திருக்குறள். தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. விளக்கம்: தீயினால் சுட்ட புண் மனதினுள் மறைந்துவிடும். ஆனால் நாவினால் சுட்ட சுடு சொல்லாகிய வடு மறையாது. பழமொழி. Diamond cuts diamond. பாம்பின் கால் பாம்பறியும். பொது அறிவு. ஒரு பைசா தமிழன் என்ற வாரப்பத்திரிகை நடத்தியவர் அயோத்திதாச பண்டிதர். நல்லொழுக்கப் பண்பு. நான் எப்போதும் பொறுமையாக இருப்பேன். கணிதம் கற்போம். முக்கோணத்தின் பரப்பளவு அரை பிஹெச்.
அறிவியல் அறிவோம். திரவ பொருளுக்கு எடுத்துக்காட்டு தண்ணீர் ஆகும்.
வரலாறு தெரிந்து கொள்ளலாம். எல்லோரா குகைகளை 1983இல் உலக பாரம்பரிய சின்னமாக யுனெஸ்கோ அறிவித்துள்ளது.